அந்த நடுமுதுகுல அந்த ஸ்பைனல் கார்டு என்ன வேலை பண்ணுது அப்படின்னா, மூளையிலிருந்து வர கமாண்டை நம்ம கை கால்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமா அந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம். ஏன்னா மூளையில இருந்து ஃபுல்லா ஒரு சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் வந்து நிற்கும். அந்த நர்வஸ் சிஸ்டத்துல இருந்து உடல் முழுவதும் பெரிபெரல் நர்வஸ் சிஸ்டம், புற நரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நடுவுல இருக்கிறது மத்திய நரம்பு மண்டலம். மத்திய பகுதியில இருந்து நம்ம உடல் முழுவதும் என்ன புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு நெட்வொர்க் கேபிள் கனெக்ஷன் மாதிரி, நம்ம செல்போன் கேபிள் கனெக்ஷனா இருக்கலாம், இல்ல வந்து இந்த கரண்ட் வர இடத்துல நீங்க மெயினான ஒயர் இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஒயர் தொங்கி போய் கிடக்கும். ஒண்ணு இல்ல, நீங்க வீடே கட்டியிருந்தீங்கனாலும் உங்களுடைய ஜங்ஷன் பாக்ஸ்னு ஒண்ணு இருக்கும். அங்கிருந்து ஒயர்கள் ஃபுல்லா வீடு எல்லாம் அப்படியே ஒயர் ஒயரா தொங்கிருக்கும். வீடு நீங்க பினிஷ் பண்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தெரியும், எல்லா இடத்துலயும் ஒயர் ஒயரா தொங்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு ரூமுக்கும் கரெக்டா அந்த ஒயரை செட் பண்ணிருப்பாங்க. இதே விஷயம் தான் மெயினான விஷயம். நம்மளுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்துல இருந்து உடல் முழுவதும் இந்த நரம்புகள் புற நரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிபெரல் நர்வஸ் சிஸ்டம். இது உடல் முழுவதும் எல்லா இடத்துலயுமே கனெக்ட்ல இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு நெருப்பு கிட்ட கை வைக்கிறீங்க, தெரியல அது என்னன்னு தெரியல, நெருப்பு கிட்ட கை வச்சு அடுத்த செகண்ட் அந்த சூடை, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இந்த விரலை வைக்கிறீங்க, வச்சு அடுத்த செகண்ட் அந்த சூடை உணர்ந்த அடுத்த செகண்ட் அந்த சென்சரி நர்வ் என்ன பண்ணுதுன்னா டைரக்டா நம்மளுடைய நடு முதுகு மூலியமா மூளைக்கு கமாண்ட் போகுது. மூளையில இருந்து என்ன கமாண்ட் வருது, இந்த கையை எடு அப்படின்னு பெரிபெரல் நர்வ் மூலியமா மோட்டார் நர்வ் கனெக்ஷன் கொடுத்தோம்னா நம்ம கையை தூக்கிடும். ஒரு ஜூஸ் கொடுக்குறாங்க, ஜூஸை பார்த்து அடுத்த செகண்ட் நம்ம கண்கள் பார்த்து இது இந்த ஜூஸ் வந்து ரோஸா இருக்கு அப்படின்னு கனெக்ட் போடுது. அந்த மூளை என்ன சொல்லுதுன்னா, இது ஒருவேளை ரோஸா இருக்கிறதுனால இது ஒருவேளை ரோஸ் எசன்ஸ் ஜூஸா இருக்கலாம், அதாவது ஸ்ட்ராபெரி ஜூஸா இருக்கலாம், இல்ல மாதுளப்பழ ஜூஸ், ஏதாவது ஒரு ஜூஸா இருக்கலாம். மூளை வந்து நமக்கு கமாண்ட் கொடுக்குது. கொடுத்த அடுத்த செகண்ட் நம்ம இதை குடிக்கலாமா அப்படின்னு ஒரு மைண்ட் தாட் வந்த உடனே இந்த சென்சரி நர்வ் மூலியமாவே எல்லாமே வித்தின் செகண்ட்ல நடந்துகிட்டே இருக்கு. மூளை நரம்பு ஓகே இதை குடிக்கலாம் அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்ட் மோட்டார் நர்வ் மூலியமா நம்ம கைகளுக்கு எனர்ஜி வருது. கைகளுக்கு எனர்ஜி வந்தோடனே கையில இருந்து எடுத்து அந்த ஜூஸை குடிக்கிறோம். ஜூஸை குடிக்கணும்னா வாயை திறக்கணும், அதுக்கு ஒரு மோட்டார் நர்வ் வந்து வாயை திறக்க சொல்லுது. இது எல்லாமே இந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்துல இருந்தா நம்மளுக்கு எல்லாமே கனெக்டிவிட்டி வருது. இப்படி கை அசைங்க, கால் அசை, எந்திரிச்சு ஓடுன்றதுக்கும் நம்ம காலுக்கு எனர்ஜி கொடுக்கணும். ஸோ இது எல்லாமே இந்த மோட்டார் நர்வ் சென்சரி நர்வும் இந்த ஸ்பைனல் கார்டுல, அதாவது வெர்டிபிரால கனெக்டிவிட்டி மூலியமா ஸ்பைனல் கார்டுல இருந்து நேரா மூளைக்கு போய்கிட்டே இருக்கு. இந்த கனெக்ஷன் கட் ஆகும்போது தான் என்னால காலை தூக்கவே முடியல, இல்ல அசைவே இல்லை, ஒரு சொரணையே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் முக்கிய காரணம் இந்த கனெக்ஷன் கட் ஆகுதான். இந்த கனெக்ஷன் எப்பெல்லாம் கட் ஆகும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த வெர்டிபிரா வந்து கதகதப்பா இல்லை அப்படின்னும் போது நடக்கும். இன்னும் ரொம்ப வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, கீழே விழுவும் போதோ இல்ல நம்ம பாத்ரூம்ல வலிக்கு விடலாம், இல்ல வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது திடீர்னு கை காலில் எங்கேயாவது மெயினா நடு முதுகுல அடிப்படும் பொழுது எந்த இடத்துல அடிப்படுதோ அந்த பகுதி தொந்தரவு கொடுக்கும்.